ஜெய ஜெயசங்கர ஹர சங்கர. நான் என்னுடைய முன்னாடி பதிவுகளில் பலவிதமான சாபங்களை பற்றி நான் நிறைய விஷயங்கள் போட்டிருக்கேன். அதில் பிரேத சாபம், அதனால என்னென்ன பாதிப்புகள், அதனால ஒருத்தருடைய வாழ்க்கை எப்படி எப்படிலாம் பாதிக்கிறது, இதனால என்னென்ன ஒரு குடும்ப என்ன மாதிரியான பிரச்சனைகளுக்கு ஆளாகிறது, இதுக்கு என்ன பரிகாரங்கள், இதுக்கு என்ன தீர்வு அப்படிங்கிறதுக்கான பதிவு தான் இது. ஸோ இது என்ன ஆகுது, கொஞ்சம் ஒரு இதுவாக ரீவைண்ட் பண்ணி உங்களை வந்து 18வது செஞ்சுரிக்கு கூப்பிட்டு போகிறேன். ஓகே, ஏன்னா ஒரு பேக்ரவுண்டு தெரியணும் அப்படிங்கிறதுக்காக உங்களுக்கு இந்த இதில் சொல்கிறேன். ஸோ அந்த காலத்தில் என்ன ஆகுது, பிரிட்டிஷோடைய ராஜாங்கம் நம்ம நாட்டில். ஸோ என்ன ஆகுது, ஒரு நல்ல ரொம்ப வசதியான ஜமீன்தார் பரம்பரைன்னு வச்சுக்கோங்களேன், அந்த மாதிரி ஏதோ ஒரு பெரிய இது. ஓகே, ஸோ என்ன ஆயிடுறது, தோட்டத்தில் வேலை செய்கிற ஒரு ஆளுக்கும் அந்த முதலாளிக்கும் கருத்து வேறுபாடுகள் ஏற்படுறது. நீ என்ன என்ன இப்படி சொல்றியா அப்படின்னு சொல்லிட்டு அவரை வந்து சில வேலைகள் பண்ணிடுறாரு. அதனால என்ன ஆயிடுது, ஒரு சில விஷயங்கள் நடக்கிறது. ரொம்ப ஜாஸ்தி அதுக்குள்ளே போக விரும்பலை, because ஆதாரம் கிடையாது. அதனால மேலோட்டமாக சொல்கிறேன், மிச்சதெல்லாம் நீங்களே புரிஞ்சுக்கோங்க. அது ஆயிடுறது. மூடி மறைச்சு நிறைய விஷயங்களை பண்ணிடுறாங்க. இங்கே நிறுத்திட்டு கடந்த கால வாழ்க்கை அது நிகழ்கால வாழ்க்கைக்கு வரேன். ஸோ இவர் என்ன பண்றார், நிறைய விஷயங்கள் நடக்கிறது இவரோட வாழ்க்கையில. நல்லா படிக்கிறார், நல்ல ஒரு படிப்பு, நல்லா படிப்பு ஞானம் இருக்கு, நல்ல சொத்து சுகங்கள்லாம் இருக்கு. இதுவாயிட்டு கல்யாணம் ஆகுது, ஒரு குழந்தை பிறகுது. அப்போதான் அவருடைய பிரச்சனையை ஆரம்பிக்கிறது. பிராரப்த கர்மம்னு சொல்றோம் பார்த்தீங்களா, அதற்கான எடுத்துக்காட்டு பிரேதசாபம், பிராரப்த கர்மம் அப்படிங்கிறதுக்கான ஒரு எடுத்துக்காட்டு தான் இது. ஓகே, சரி, யாரோ ஒருத்தர் ரெண்டு தலைமுறைக்கு முன்னாடி, ஒரு தலைமுறைக்கு முன்னாடி பண்ண பிரச்சனை இந்த தலைமுறையில ஒருத்தருடைய வாழ்க்கையை எப்படி பாதிக்கிறது? ஏன்னா எல்லாருமே என்ன சொல்றாங்க, உன்னுடைய கர்மா, உன்னுடைய கர்ம வினை, நீ இதை அனுபவிக்கிற அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. சரி, ஆனா அது வந்து அப்டிராக்டா இருக்கு, கான்கிரீட்டா யாருக்கும் அது சொல்றது இல்லை, யாருக்கும் அது சொல்ல முடியல. ஏன்னா ஒரு குறிப்பிட்ட இதுல ஜாதகத்துல கூட நீங்க பாத்தீங்கன்னாக்க ஒருத்தருடைய இதுல பிராரப்த கர்மத்தினால இந்த மாதிரி இது இருக்கு, அவ்வளவுதான், மேலோட்டமா இருக்கும், டாட். அது என்னத்தினால அந்த மாதிரி அந்த பிராரப்த கர்மம் வந்தது அப்படிங்கிறது அந்த மைக்ரோ லெவல் அசஸ்மெண்ட் அதை வந்து யாராலையும் பண்ண முடியறது இல்லை. இது ஜோசியம் பார்க்கறவங்களுடைய தவறு இல்லை. அதாவது எல்லாருக்கும் வந்து மந்திர சித்தியாகி தசமா சித்திகளை ஜெயிச்சு ஐந்திரிகளை ஜெயிச்சு பரம்பொருளோடைய வெளிச்சத்தை பார்த்து வரத்துக்கான பாக்கியம் எல்லாருக்கும் கிடைக்கிறது இல்லையே. ஸோ அம்பாளே உபாசனம் பண்ணி அம்பாளே கதின்னு இருக்கிற ஆளுக்கு ஒரு சில சித்திகள் கிடைக்கும். அந்த மாதிரி இவர் வந்து என்கிட்ட வந்தார். நான் வந்து உள்ளே போய் பார்த்து இது என்ன அப்படிங்கிறத கண்டுபிடிச்சேன். அவரும் இவ்வளோ நாளாக என்ன பிரச்சனைங்கிறது தெரியாமல் ஷேடோ பாக்ஸிங் பண்ணிட்டு அவருடைய வாழ்க்கையை நடத்திக்கிட்டு இருந்தார். ஸோ உறவு ரீதியான பிரச்சனைகள் ஆல் ஆஃப் அ சடன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா வேலையில் வந்து ஒரு நிரந்தர வேலை இல்லை, ஒரு நிலையற்ற ஒரு மைண்டில் இருந்தார். அதான் மென்டல் டிஸ்டர்பன்ஸ்ன்னு சொல்லுவாங்க. சதா சர்வத்திர காலம் ஆங்ஸைட்டி, டென்ஷன், இப்படி ஆயிடுமோ அப்படி ஆயிடுமோ, இதனால அதுவாயிடுமோ அதனால இதுவாயிடுமோ, தன்னுடைய தன்மானம் பாதிக்கப்பட்டு, அதாவது லோ செல்ஃப் எஸ்டீம்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா, அந்த லோ செல்ஃப் எஸ்டீம்ல பாதிக்கப்பட்டு அதில் நிறைய பிரச்சனைகளுக்கு ஆளாகி தன் மேலே தன் நம்பிக்கையை இழந்து, இதெல்லாம் வந்து ப்ரெசன்டிங் ப்ராப்ளம்ஸ். ஜென்ரலாக என்ன பண்ணுவாங்க, இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் இருக்குனாக்கா நண்பர்களோட ஆலோசனை கேட்பாங்க. சில பேர் வந்து தீர்வு கொடுப்பாங்க. ஆனால் அதுவும் வந்து தற்காலிகமாக தான் இருந்தது. ஒரு வேலையில் ஒரு நிலைச்ச வேலை இல்லை, ஒரு நல்ல நிலைச்ச வருமானம் இல்லை, ஒரு நிலைச்ச ஸ்தானம் இல்லை. வேலைக்கு போகிறாரு, பார்த்தா ஒரு இதில் ஒழுங்கான வேலை கிடைக்காது. அப்படியே வேலை கிடைச்சி டெஸ்பரேஷனில் வேலைக்குள்ளே போகிறாரு அப்படின்னாலும் அந்த வேலையில் ஒரு ஆத்மார்த்தம் இருக்காது. குடும்பம் வந்து ஒன்றா இருந்த குடும்பம் சின்ன பின்னமாகி ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு திக்கில் இருக்காங்க. என்ன ஆறுது, என்னென்னவோ பண்ணி பார்க்குறாரு. எத்தனையோ motivational courses, motivational quotes, affirmations, இந்த மாதிரி என்னென்னமோ சொல்லி பார்க்குறாரு. எதுவும் வந்து ஒரு நிலைச்ச நிரந்தர தீர்வு கொடுக்கல. எதற்காக இதை சொல்றேன் அப்படின்னாக்க, முன்னோர்கள் செஞ்ச தவறு அந்த ஜீனை மாற்ற முடியுமா? டிஎன்ஏவை மாற்ற முடியுமா? நல்லா யோசிங்க. யாராலுமே முடியாது. என்னுடைய தாத்தாவுடைய டிஎன்ஏ எங்க அப்பா கிட்ட இருக்கு, எங்க அப்பாவுடைய டிஎன்ஏ என்கிட்ட இருக்கு. இது இயற்கை, உலக நீதி, மெடிக்கல் சயின்ஸ். ஓகே, ஸோ இந்த மாதிரி வருது. இதுல என்ன ப்ராப்ளம்ங்கிறத கண்டுபிடிக்கணும். இதை வந்து நல்லா புரிஞ்சுக்கோங்க. டிஎன்ஏ லெவல் ப்ராப்ளம் இது, ஜீன் லெவல் ப்ராப்ளம் இது. அப்போ இது என்ன ஏதுங்கிறத உள்ள போய் அவருடைய சோலோட நம்ம பேசி, இதுதான் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒருத்தருடைய கண்ணு வச்சு அவங்களோட சோலோட நம்ம பேச முடியும். இதற்கு வந்து மந்திர சித்தி நிறைய ஆகியிருக்கணும், பகவானே கதின்னு இருக்கணும். ஓ, நான் வந்து அந்த மாதிரி பண்ணேன். அவரோட சோலோட பேசும்போது நிறைய விஷயங்கள், அவருடைய வாழ்க்கையில நடக்கிற நிறைய விஷயங்கள் வெளியில வந்தது. அப்போ அதெல்லாம் வந்து கொலாபரேட் பண்ணி கேட்டேன், இதெல்லாம் நடந்திருக்கா, இதெல்லாம் நடந்திருக்கா, இதெல்லாம் நடந்திருக்கான்னு கேட்டபோது ஆமா அப்படின்னார். ஸோ என்ன ஆகுது, இந்த மாதிரி இதெல்லாம் பிரச்சனைகள் அவர் வந்து எதிர்கொள்கிறாரு. தீர்வு என்னங்கிறது தெரியல. வரார், சில தீர்வுகளை நம்ம வந்து சொல்கிறோம், சில ஹோமங்களை வந்து நம்ம இது பண்ணி, அது மட்டும் இல்லை, ஹோமங்கள் மட்டும் இல்லாமல் கைப்பிடிச்சு நடத்தி கூப்பிட்டு வரணும். ஏன்னா இன்னைக்கு நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, ஹோமத்தை பண்ணுறாங்க, பூஜையை பண்ணுறாங்க, மைண்டை விட்டுறாங்க. It has to be a balance of heart, mind and actions. இந்த மூணும் ஒரு இம்பேலன்ஸ்ல இருந்தது அப்படின்னாக்க, இப்போ கோவிலுக்கு போகிறோம், ஹோமத்தை பண்ணுறோம், பூஜை பண்ணுறோம், ஏதோ பகவானை வந்து நம்ம நினச்சி பண்ணுறோம், பகவான் வந்து எல்லாத்தையும் பேலன்ஸ் பண்ணுறாரு. ஆனால் நமக்கு வந்து இந்த மைண்ட் வந்து நிறைய ஒரு பெரிய பிளாக்காக இருக்குது. ஓகே, இது நான் பலவிதமான பதிவுகளை நான் ஏற்கனவே உங்களோட நான் பகிர்ந்திருக்கேன். ஸோ இந்த மைண்ட் பிளாக்கை எப்படி ரிமூவ் பண்ணணும் அப்படின்னாக்க அதுக்கு நிறைய வழிகள் இருக்குது, நிறைய மந்திரங்கள் இருக்குது. ஆனால் யாருக்கும் அது தெரியறதில்லை. ஏன்னா யாருமே வந்து சும்மா ஏதோ பண்ணணும், ஏதோ சொல்லணும், ஏதோ செய்யணும் அப்படிங்கிற மாதிரி செஞ்சுட்டு போயிடுறாங்க. அப்படி இல்லாமல் இதற்கு உங்களுடைய அணுகுமுறை நீங்கள் நல்லா நிறைய விதத்தில் மாற்றணும். மாற்றி அதற்கான தீர்வு என்னங்கிறது உங்களுக்கு கொடுத்து, அவருக்கு கொடுத்து அந்த பிரச்சனையிலிருந்து அவரை மீட்டு வெளியில் எடுத்தோம். இது ஒரு பக்கம். இதே மாதிரி இன்னொரு குடும்பத்தில் அந்த காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆண் ஆதிக்கம் ரொம்ப ஜாஸ்தி. பெண்ணுக்கு வந்து நிறைய விஷயங்கள் வந்து கணவன் முன்னாடி உட்காரக்கூடாது. இதெல்லாம் வந்து என்ன லாஜிக்குன்னு எனக்கு தெரியல. ரெண்டு பேரும் ஒன்று அப்படின்னு சொல்கிறோம், அப்புறம் என்ன கணவன் முன்னாடி உட்காரக்கூடாது, கணவன் முன்னாடி நின்று பேசக்கூடாது, என்ன லாஜிக் இது? எனக்கு புரியலை. ஸோ என்ன ஆயிடுறது, வேற ஒரு பொண்ணு மேலே மோகம் கொள்றார். மனைவியை விட்டுட்டு மனைவியை டார்ச்சர் பண்ணி அந்த மனைவி வந்து பித்து பிடிக்கிற மாதிரி பண்ணி விட்டுறாங்க. ஸோ that அவர் வந்து இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு இது வந்து ஆயிடுறது. ஆயிட்டு இது வந்து கடந்த காலத்தில் நடந்தது, நிகழ்காலத்துக்கு வருவோம். அந்த குடும்பத்தில் சொத்து ரீதியான பிரச்சனைகள், ஓகே, சொத்து ரீதியான பிரச்சனைகள், ஒன்றா இருந்த குடும்பம், அதாவது அண்ணன் தம்பி அங்காளி பங்காளின்னு சொல்றாங்க இல்லையா, எல்லாரும் ஒன்றா இருந்தவங்க இன்னைக்கு ஒரு ஒருத்தரும் ஒரு ஒரு திக்குக்கு போயிடுறாங்க. ஒரு கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை அப்படிங்கிற மாதிரி முன்னோர்கள் சொல்லி வச்ச இது. ஆனால் ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு இதில் போயிட்டு தன்னுடைய வாழ்க்கையில என்னால் எல்லாம் பண்ணிக்க முடியும், என்னால் எல்லாம் செஞ்சுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு திக்குக்கு போயிடுறாங்க. ஒரு நான் நல்லது கெட்டிருந்தாலும் கூட ஒன்றா கலந்துக்கிறது இல்லை, பகிர்றது இல்லை, ஒரு ஒரு அந்த மாதிரி ஆயிடுறது.
இப்படி போயிட்டுருக்கு. சொத்து ரீதியான பிரச்சனை அண்ட் வேற மாதிரி தர்மத்தை விட்டு விலகி அதர்ம வழியில் போய் சில கெட்ட சகவாசம், கெட்ட பழக்கங்கள் இதெல்லாம் ஏற்படுறது. இதனால என்ன பாதிப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த குடும்பத்தில் ஒரு மன நிம்மதி, மன அமைதி, மன சந்தோஷம், ஆத்மார்த்தமான சந்தோஷம் கிடையாது. பணம் இருக்கு, ஆனா நிம்மதி இல்லை. அதாவது எல்லாம் இருக்கு, அனுபவிக்க முடியல. இது அகைன் என்னென்னவோ பூஜைகள் பண்றாங்க, ஹோமங்கள் பண்றாங்க, எதுலேயும் வந்து ஒரு நிலைச்ச ஒரு தீர்வு கிடைக்கல. வராங்க, என்ன பிரச்சனை அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறேன், அவங்களுடைய பிரச்சனை இதுதான் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சி அதற்கான தீர்வை கொடுக்குறோம். சரி, இது வந்து என்னென்னலாம் பண்ணா இந்த பிரச்சனை, இந்த மாதிரியான பிரச்சனைகளிலிருந்து விடுபட்டு வெளியில வரலாம் அப்படின்னா, இந்த லிங்க்குக்கு கீழே என்ன Homam பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கான டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கு கொடுக்குறேன். நீங்கள் வந்து அதை இது பண்ணி பண்ணாக்க முதல்ல, அதாவது எப்போதுமே நான் ஒன்று சொல்லுவேன், ஒரு என்ன ப்ராப்ளம், அதோட ரூட் காஸ் என்ன அப்படிங்கிறத கண்டுபிடிச்சா தீர்வு ரொம்ப சுலபம். நிறைய பேர் அந்த ரூட் காஸை கண்டுபிடிக்க முடியாம தத்தளிக்கிறாங்க. அந்த ரூட் காஸை கண்டுபிடிச்சு அதற்குரிய பரிகாரங்களை நம்ம செஞ்சிட்டோம் அப்படின்னா உங்க வாழ்க்கை நல்லா சுபிக்ஷமா இருக்கும், சௌக்கியமா இருக்கும், க்ஷேமமா இருக்கும். சரி, என்னென்ன பரிகாரங்கள் அப்படின்னாக்க, பிரத்யங்கரா சரபசூலினி Homam, இல்லை ஸ்ரீ வாஞ்சா கல்பலதா ஸ்ரீ வித்யா கணபதி Homam, உச்சிஷ்ட கணபதி Homam. இந்த மூணு ஹோமத்துடைய லிங்க்கு இந்த டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் பாருங்க. பார்த்து உங்களுக்கு ஏதாவது ப்ராப்ளம் இந்த மாதிரி ஏதாவது ஏற்பட்டிருக்கு, உங்கள் வாழ்க்கையில் உங்களுடைய வாழ்க்கையுடைய முன்னேற்றம், ஆன்மீக முன்னேற்றம், வாழ்க்கையுடைய மொத்தமான, அதாவது 360 டிகிரி ஆஸ்பெக்ட்ஸில் financially, relationship wise, personal life, professional life, ஆன்மீக வாழ்க்கை, எல்லா விதமான ஆஸ்பெக்ட்ஸில் உங்களோட முன்னேற்றம் தடைப்பட்டிருக்கு அப்படின்னாக்கா எங்களை தொடர்பு கொள்ளுங்கோ. இதற்கான பரிகாரம் என்ன அப்படிங்கிறது, முதல்ல பிரச்சனை என்னங்கிறத அலசி ஆராய்ஞ்சு அதற்கான தீர்வு என்னங்கிறத உங்களுக்கு சொல்கிறோம். உங்களுக்கு எல்லாருக்கும் எல்லா விதமான நலங்களும் வளங்களும் பெற்று சந்தோஷமா இருங்கோ, சௌக்கியமா இருங்கோ, க்ஷேமமா இருங்கோ. பரிபூர்ண ஆசீர்வாதம். குருநாதரையும் அம்பாலையும் உங்க எல்லாருக்கும் நல்லது நடக்கணும்னு சொல்லி நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். ஜெய ஜெய சங்கரா, ஹர சங்கரா.